சர்வநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா
சஞ்சீவராயமூர்த்திக்கு கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
நமது ஆலயம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அத்தானி வட்டம் பெருமுகை கிராமத்துல சஞ்சீவமலை என்று சொல்லப்படக்கூடிய இந்த புண்ணியவதியில எம்பெருமான் நாராயணமூர்த்தி சஞ்சீவராய பெருமாளாக அவதரித்திருக்கிறார். இந்த சஞ்சீவராய பெருமாள் தோன்றிய காலம் பார்த்தீங்கன்னா ராமாயணத்துல ஆஞ்சநேய பகவான் வந்து சஞ்சீவ மலையை தூக்கி சென்றார் இல்லைங்களா? அந்த தூக்கி சென்று அங்க இருக்கக்கூடிய அனைவரும் காப்பாத்தி விட்டு இரண்டாவது அந்த மலையை மறுபடியும் இருந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணுன்ற நோக்கத்துக்காக வைத்துட்டு மறுபடியும் சீக்கிரம் வந்து நம்ம பொருளை கலந்துன்ற நோக்கத்துக்காக வேகமா சென்றார். அப்படி வேகமா செல்லும் பொழுது அவர் கொண்ட சென்ற மலையிலிருந்து விழுந்த சிறு குன்று தான் இந்த சஞ்சீவ மலை. இந்த கொங்கு மண்டலத்திலே விழுந்த குன்று தான் இந்த சஞ்சீவ மலையாக போற்றப்படுகிறது. இது எப்படி மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா, முன்னொரு காலத்துல நம்முடைய முன்னோர்களுடைய கனவுல தோன்றி ஆஞ்சநேயர் பகவான் கனவுல தோன்றி இந்த மாதிரி நான் அந்த மலையிலிருந்து விழுந்து இங்க நான் இருக்கேன், எனக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னதுனால முன்னோர்கள் வந்து எப்படி வழிபாடு செய்வதுன்னு தெரியாம இந்த குன்றை வந்து ராமமிட்டு வழிபாடு செஞ்சாங்க. அது நீங்க மூலவருடைய மேற்பகுதியில பாத்தீங்கன்னா அந்த ராமம் தெரியும். சுவாமி மூலவருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த விழுந்த குன்று, சுவாமியை ஆலயத்தை சுற்றி வலம் வரும் பொழுது அந்த குன்று தெரியும். அந்த குன்றுல வந்து நம்ம முன்னோர்கள் போட்ட ராமம் தான் இன்னமும் அந்த இடத்துல வந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு பூஜை புனஸ்காரம் செய்வதா இருந்தாலும் முதல்வர்கள் வந்து அந்த குன்றுக்கு செய்துவிட்டு தான் இரண்டாவது மூர்த்தங்களுக்கு வந்து சிறப்பு பூஜை புனஸ்காரமானது நடைபெறும்.